Friends, இன்றைக்கு வீட்டில் உள்ள மாங்காய், அதாவது வாங்கி கொண்டு வர மாங்காய் வச்சு எப்படி ஜேம் செய்யறதுன்னு சொல்லி காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ள.
முதல்ல தோலை ரிமூவ் பண்ணிக்கொள்ளணும். இப்போ மாங்காயோட தோலை ரிமூவ் பண்ணி வச்சுருக்கேன். அதை கொஞ்சம் கழுவி கொள்ளணும்.
நல்லா நம்ம கழுவி எடுத்துட்டு
இப்போ மாங்காவை சின்ன சின்ன துண்டாக வெட்டி கொள்ளணும். இப்போ ஒரு பாத்திரம் ஒன்று எடுத்து வெட்டப்பட்ட மாங்காவை அதில் போட்டு அவிச்சு நன்றாக அவிச்சிருக்கணும். இப்போது அவிய போடுறதுக்கு தேவையான அளவு தண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோக்கு எடுத்துக்கொள்ளுங்க.
இதுக்கு தேவையான அளவு உப்பு ஊற்றி கொள்ளணும்.
இது நன்றாக அவிஞ்சு வர கட்டியும் ஒரு பாத்திரத்தால் மூடிக்கொள்ளுங்க. இப்போ நல்லா அவிஞ்சிருக்கு. இதை என்ன செய்யணும், நீங்கள் இதை தண்ணியை வடித்து விடணும். வடித்த பின்னால் சீனி நமக்கு தேவையான எவ்வளோக்கு தேவையோ அவ்வளோக்கு தேவையான சீனியை போட்டுக்கொள்ளணும்.
எங்கே என் காணி கொட்டை?
இப்போ அந்த சீனி என்ன செய்யும், அந்த நெருப்புக்கு அந்த சூட்டுக்கு என்ன செய்யும், உருகி தன்னாலேயே உருகி வரும்.
ஜேமாக வரும் வரக்காட்டிக்கு என்ன செய்யணும், நெருப்பை கொஞ்சம் குறைஞ்ச ஃப்ளேம்லேயே வச்சுக்கொள்ளணும். அடுத்தது நம்ம தக்காளி, அடுத்தது தக்காளியை வெட்டி கொண்டு அதை கொஞ்சம் போடணும். தக்காளி, அடுத்தது கருவேப்பிலை, ஏலக்காய், கருவப்பட்டை அப்படியான வகையை வாசத்துக்காக வேண்டி போடலாம். ஆனால் நான் இங்கே போட்டிருக்கிறது தக்காளியும் சீனியும் வாசத்துக்கு கருவப்பட்டை மட்டும் அப்படி போட்டிருக்கேன். அதை கொஞ்சம் கிண்டி கிண்டி விட்டுக்கொள்ளணும். இப்போது ஓரளவு ஜேமாக வந்துட்டு இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரத்தால் நம்ம அடுப்புலேருந்து இறக்க வேண்டியது தான்.
இப்போது ஜேம் செஞ்ச ஜேம் சரியாக அமைஞ்சிருக்கு. இப்போ டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். அந்த மாதிரி என்னென்னு சொன்னால் சரியா எல்லாம் சரியா எந்த மாதிரி டேஸ்ட் இருக்கோ அந்த மாதிரி டேஸ்ட்டு நீங்களும் செஞ்சு பார்த்த பிறகு டேஸ்ட் பண்ணி போட்டு உங்களோட கருத்துக்களை இந்த வீடியோ கீழே கமெண்டில் டைப் பண்ணுங்கள். அடுத்த அடுத்து என்ன வீடியோ போடணும் அதையும் சொல்லுங்கள். என்ன செஞ்சு காட்டணும்னு சொல்லி, என்ன சமைச்சு காட்டணும்னு சொல்லி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃபேஸ்புக்கில் ஃபாலோ பண்ணுங்கள், யூடியூப்பில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.